பாருங்க, இந்த ஆரஞ்சு மரம் வந்து யாருக்குமே தெரியாமல் மொதல் காய்ப்பு காய்ச்சிருக்கு. ஆனால் யாருமே பார்க்கல, நாங்கள் பார்க்கவே இல்லை. பூ பூக்கும், நிறையா பூக்கள்லாம் கொட்டி கிடக்கும் பண்ணோம். ஆனால் இதை பொறுத்த மட்டும் எதுவுமே தெரியல, இன்னும் பூக்கள் வரலன்னு இருந்தோம். ஆனால் யாருக்குமே தெரியாமல் ஒரே ஒரு பூ மட்டும் பூத்து ஒரே ஒரு காய் மட்டும் காய்ச்சிருக்குங்க இந்த மரம். இதுதான் அந்த மரம். இது போட்டு கிட்டத்தட்ட 6 வருஷம் முடிஞ்சு 7வது வருஷம் ஆரம்பிச்சிருச்சு. இதுக்குள்ளே தான் அந்த குட்டி ஆரஞ்சு, ஒரே ஒரு ஆரஞ்சு இருக்குது. இது வந்து அந்த சாத்துக்குடி ஆரஞ்சு தாங்க. அது பச்சை கலரில் உள்ள ஆரஞ்சு தான். ஆனால் இது வந்து கொடை ஆரஞ்சுன்னு சொல்லுவாங்கள்ல, அது ரெண்டுமே ஒரே நேரத்தில் போட்டது தான். இது வந்து விதை எடுத்து போட்டு தான் இதை முளைக்க வச்சு தான் இதை விளைவிச்சது. இதனோட தாய் மரம் தான் இந்த மரம். பட்டுடுச்சு, இந்த வருஷம்தான் பட்டு போணுச்சு. இந்த போன கோடையில் கடுமையான வெயிலப்போ ஒரு 2-3 நாள் தண்ணி இல்லாததுனால அப்போ பட்டு போச்சு. கிட்டத்தட்ட அதுவும் வந்து 20-24 வருஷம் ஆச்சுங்க. அது இருந்து வருஷத்துக்கு வருஷம் நல்லா காய்ப்பு கொடுக்கும். மூட்டை கணக்கில் தான் இருப்போம். ஆனால் எல்லாமே அங்கே இங்கேன்னு கொடுத்துட்டு எல்லாருக்கும் கொடுத்து அனுப்புவோம். டெய்லி ஆரஞ்சு ஜூஸாக இருக்கும். ரொம்ப உடல் நல்லா பளபளப்பாக இருக்கும் அந்த டைங்களெல்லாம். ஆனால் பட்டுடுச்சு. இப்போ அப்போயே உற்பத்தி பண்ணினது தான் அந்த கன்று. இதுலேயே வந்து பார்த்திங்கன்னா ஒரு குருவி கூடு கட்டியிருக்கு பாருங்களேன். யாருக்குமே எட்டாத உயரத்தில் இருக்குது அந்த கூடு. இதில் வந்து முதல் காய்ப்பு வந்து கொஞ்சமாக தான், ஒரு 10 காய் காய்க்கும். ஆனால் இது வந்து இப்போ யாருக்குமே தெரியாமல் ஒரே ஒரு பூ ஒரே ஒரு காய் மட்டும் இருக்குது. அதை காமிக்கிறேன் பாருங்கள். அந்த இருக்குது பாருங்கள். இதுதான் அந்த ஒத்த ஆரஞ்சு. ஒரே ஒரு ஆரஞ்சு தான் இருக்குது. ஆனால் பூத்ததெல்லாம் எங்களுக்கு தெரியாது. இந்த மொதல் காய் காய்க்கும் போது வந்து நமக்கு அவ்வளோ ஒரு சந்தோஷமாக இருக்குங்க. இரு, நீங்கள் கண்டுபிடிச்சிட்டு பார்ப்போம். இது ஒரே ஒரு காய் தான். ஆஹா, அந்த காய் மட்டும்தான் காய்ச்சிருக்கு. மற்ற இடங்கள்லாம் காய்ப்பு இல்லை. ஆனால் இது வந்து கிட்டத்தட்ட 7 வருஷம் ஆச்சு. நான் விதை போட்டு தான் முளைக்க வச்சு அந்த செடியை வளர்த்து தான் இதில் பதியமிட்டு தான் அதை உருவாக்குனது.
நம்ம இந்த மாதிரி விதை போட்டு அதை முளைக்க வச்சு அதை உருவாக்குனா தான் நிறைய காய்களை காண முடியும். அபரிதமான விளைச்சலை கொடுக்கும், மூட்டை கணக்கில் இருக்கிற மாதிரி கொடுக்கும். இப்போ நம்ம செடிகளை வாங்கி போட்டோம்னா வந்து சீக்கிரத்துலேயே காய்க்கும், ஒரு 3 இயர்ஸ்லேயே காய்க்கும். ஆனால் ஒரு 10 ஒரு 50 காய்க்குள்ளே தான் காய்ப்பாங்க. சின்ன செடியிலேருந்து காய்க்க ஆரம்பித்தாலும் அவ்வளோதான் வரும். அதுக்குள்ளே அதுக்கு டைமே முடிஞ்சு போயிடும். ஆனால் இந்த மரம் வந்து அந்த பட்டை மரம் இருக்குது பார்த்தீங்களா, அது கிட்டத்தட்ட 25 வருஷம் ஆயிட்டு. ஒரு அதுவும் அந்த மாதிரி தான் 7 வருஷத்துலேருந்தே காய்ப்பு கொடுக்க ஆரம்பிச்சிது. காய்ப்புனா மூட்டையில் தான் ஆகணும், அவ்வளோ காய்கள். இந்த ஆரஞ்சு சாறை குடிக்கும்போது வந்து, அதாவது டாக்டரே சொல்லியிருக்காங்க, உயிர் காக்கிற மரம் தான். உயிர் போகிற நிலமையில இந்த ஒரு ஸ்பூன் ஆரஞ்சு சாறு கொடுத்தா கூட அது அந்த உயிரை காக்க முடியுமா? அந்த அளவு பவர் வாய்ந்தது தான் அந்த ஆரஞ்சு சாறு. எல்லோரும் ஆரஞ்சு சாறு பருகுங்க. இதே மாதிரி விதைகளை போட்டு ஆரஞ்சு செடிகளையும் உருவாக்கி வீட்டுக்கு வீடு வச்சு உற்பத்தி பண்ணி, ஏன்னா அந்த ஆரஞ்சு சாறு குடித்தா நமக்கு வேறு எதுவுமே வேண்டியது இல்லைங்க, அந்த அளவு இருக்கும் நமக்கு. இதில் ஒரு பறவையும் கூடு கட்டியிருக்கு, பார்த்திங்கன்னா தெரியும். இந்த பறவை, இந்த ஆரஞ்சு பறவைகளுக்கெல்லாம் புகலிடமாக இருக்கும். எல்லா பறவைகளும் இதில் வந்து அடைஞ்சிப்பாங்க. சமயத்தில் இந்த கோழிங்க கூட அடையும். ஆனால் கோழிங்க அடைஞ்சால் அது உன்னோட காய்ப்பு திறன் குறையும்னு சொல்லுவாங்க. அது தவிர்க்க முடியாமல் ஏறிடுவாங்க. நானும் நம்ம மரத்தில் அப்படி எதுவும் ஏற்படலை, நிறையாவே காய்ச்சாங்க. ரொம்ப அற்புதமாக இருக்கும். அந்த ஒரு நாளைக்கு 2 கிளாஸ் ஆரஞ்சு ஜூஸோடய நம்ம இருந்துக்கலாம். சர்க்கரை போட்டு, நாங்கள் சர்க்கரை போட்டு தான் சாப்பிடுவோம். ஆனால் சர்க்கரை இல்லாமலே நிறைய எல்லாம் சாப்பிடணும். ரொம்ப அற்புதமான ஒரு சத்து சிட்ரஸு ஃப்ரூட்டுன்னு சொல்கிறது. ரொம்ப அற்புதமாக இருக்கும். எல்லோரும் வீட்டுக்கு வீடு இந்த மாதிரி செடிகளை போடுங்க. நல்லா நிழலும் தரும். அந்த ஆரஞ்சு வாசனை பொழுதுக்கும் நமக்கு வீசிக்கிட்டே தான் இருக்கும் காய்க்கிறப்ப. இதுக்கும் பக்கத்துலேயே இந்த மரமும் இருக்குது. ஆனால் இது வந்து கொடை ஆரஞ்சுன்னு சொல்லுவாங்கள்ல, செகப்பாக இருக்கும் பாருங்கள். செகப்பாக இருக்கிற ஆரஞ்சு இது. உள்ளே செகப்பாக இருக்கும்ல, கொடை ஆரஞ்சுன்னு சொல்லுவாங்க. அந்த மரம் இது. இது இன்னும் பூ பூக்கலைங்க. ஆரஞ்சு இருக்கும்போது ரொம்ப ரொம்ப சந்தோஷமாக இருக்கும். அதை பறிக்கிறதும் அதை வச்சுட்டு நம்ம அதுக்கெலாம் மிஷினே ஒரு 2-3 மிஷின் வாங்கி வச்சுட்டோம். முன்னாடியெல்லாம் கையினாலே புழியிறது, இப்போல்லாம் வந்து கரண்டில் சொருகி அது மேலே வச்சுட்டா போதும், அப்படியே சரன்னு புழிஞ்சிடும்.
நிறையா விதத்தில் இருக்குது. எங்கள் வீட்லேயும் 2-3 இது இருக்குது. ஏன்னா 2 பேர் புழிவாங்க. அந்த அளவு இதனோட அற்புதத்தை சொல்லணும்னா தாழவே முடியாது. இது பட்டப்ப நான்லாம் அழுதுட்டேன், அந்த மாதிரி அளவு இருந்துச்சு. எல்லோரும் இந்த மாதிரி உருவாக்குங்க. நம்ம வெளியில் வாங்கினா அதை வந்து கல், அந்த நைட்ரேட் கல் வச்சு தான் பழுக்க வைப்பாங்க. நம்ம இயற்கையாகவே எப்போ வேணாலும் நம்ம பறிச்சுக்கலாம். அணிங்க குருவிங்க எல்லாருமே சாப்பிடுவாங்க. அது போக நம்மளும் பறிச்சுக்கலாம். அதை வச்சு பார்த்து அதுக்கப்புறம் பயனடைஞ்சு சொல்லுங்கள். Thank you.